ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய யூஎஸ் visa ப்ராசஸிங்க்கு மொத்தம் எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறதான் டோட்டலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சப்போஸ் us visa பற்றி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது வந்து அதில் ஒரு செவன்த் வீடியோன்னு நினைக்கிறேன், seventh or eighth video. So கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க ஆர் வந்து U S visa traveller visa, like இது வந்து ஒரு ஒர்க் பெர்மிட் visa கிடையாது, இது வந்து ஒரு ட்ராவல் பர்பஸ்க்கு ஆர் வந்து நீங்கள் டூரிசம் பர்பஸ்க்காக அவர் வந்து ஷார்ட் டேர்மாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ நான் ரீசெண்டாக வந்து டிசம்பரில் ஆரம்பித்தேன், ஜனவரியில் ஜனவரியில் அதுக்காக எஃபர்ட் போட்டு ஃபெப்ரவரியில் என்னோடய visa வாங்கிட்டேன். நான் சொல்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்சஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சில வீடியோஸ் போட்டதுலேருந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க, லைக் மற்ற வீசாவும் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ என்ன எனக்கு வந்து நான் ஒரு பேசிக்காக நான் ஒரு ட்ராவலர். ஸோ நம்ம ட்ராவல் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ராவல் ரிலேட்டட் கண்டென்ட் தான் இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ், குறிப்பாக யூஎஸ் ரிலேட்டட் visa சம்மந்தமான கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா என்னால் ஹெல்ப் பண்ண முடியும். பட் அதை தவிர்த்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என்னால் பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்ய முடியாது. ஸோ இப்போ அந்த ஆங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். ஸோ சப்போஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வாய்ஸ் நோட்டோ அவர் ஒரு மெசேஜ் ட்ராப் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்சது அப்படின்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். பட் டெஃபினட்டாக இது வந்து ஒரு பெய்ட் சர்வீஸ் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ என்னுடைய visa ஜேர்னியில் எனக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறது வந்து ஈவன் ஒவ்வொரு சின்ன சின்ன ருபி மதிப்புல கூட நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த visa நான் வந்து இந்தியாவில் வாங்கலை. ஸோ இந்தியாவில் வாங்கலை அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு ட்ராவல் இருக்குது. ஸோ அந்த ட்ராவலுக்கான flight expense. So flight expense எனக்கு அப் அண்ட் டவுன் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நான் வீசாக்குள்ளேயே போகல, என்னுடைய ட்ராவல் சார்ஜ் மட்டும் எனக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ஆச்சு. செகண்ட், நம்ம எந்த கண்ட்ரியில் போய் எடுக்கிறோமோ அந்த கண்ட்ரிக்கான ஒரு Visa Fee இருக்கும். அது அப்ராக்சிமேட்டாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் துபாய்னா எட்டாயிரம் ரூபாயா இருக்கலாம், மலேசியானா கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோன்னு நினைக்கிறேன், சிங்கப்பூருக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் வேறு எந்த கண்ட்ரி பிளான் பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் போன கண்ட்ரியில் Visa Fee வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் மதிப்பில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் அந்த டைம் டூரிசம்காக டூரிஸ்ட் நிறைய ட்ராவல் பண்ணுற டைமாக இருக்குது அப்படிங்கிறதுனால visa எக்ஸம்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு Visa ஃபீங்கிறது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபீயான ட்ராவல் ஃபீ இருந்துச்சு, செகண்ட் ஃபீயான Visa Fee வந்து எனக்கு இல்லை. ஸோ அதனால் இப்போவும் என்னுடைய டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாயாக தான் இருக்குது. நீங்கள் முன்னாடியே போடுறீங்க அப்படின்னா, இப்போ நான் சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணேன், அதனால் வந்து எனக்கு இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கொச்சியோ ஆர் வந்து ஹைதராபாத்தோ பெங்களூரோ இருந்தாலும் மோஸ்ட்டாக இன்னும் அரௌண்ட் டென் தௌசண்டில் வரலாம். ரொம்ப சீக்கிரம் போடுறீங்க, லைக் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடியே போடுறீங்க, ஆனால் உங்களால் எயிட் தௌசண்ட்க்கு எடுக்க முடியும் ஒன் வே. ஸோ எனக்கு வந்து டோட்டலாக டுவெண்ட்டி தௌசண்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்ஸ், செகண்ட் எக்ஸ்பென்ஸ் பார்த்தாச்சு. தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலான visa processing cost. So visa processing cost வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டாலர் பக்கம் ஆச்சு. இரநூறு டாலருங்கிறது நம்ம ஊர் மதிப்பில் ஒரு பதினாறாயிரம் ரூபா பதினேழாயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். ஸோ அதை வந்து ஆக்சுவலாக நான் எப்படி Visa Fee பே பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு தனியாக இன்னொரு வீடியோ நம்ம சேனலில் வரும். ஸோ அந்த வீ அந்த வீடியோ டோட்டலாக, ஏன்னா பேமெண்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா கார்டு பேமெண்ட்டோ ஆர் ஏதாவது ஒரு இது பண்ணியிருக்கலாம். பட் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக வச்சுருந்தாங்க அந்த ஃபீ பேமெண்ட். அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு, பட் இன்னைய வரைக்கும் எனக்கு தெரியல ஏன் அந்த ப்ராசஸிங் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து Visa Fee வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா அதுக்குன்னே எனக்கு ஒரு ரெண்டு நாள் பக்கம் ஆச்சு. ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறமும் எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஸோ அது சம்மந்தமாக நான் வந்து இன்னொரு வீடியோவே டோட்டலாக அதை பற்றி போடுறேன். ஸோ அது வந்து இரநூறு டாலர், சம்வேர் க்ளோஸ் டு பதினாறாயிரரூவா பதினேழாயிரரூவா. ஸோ முதல்ல ஒரு டுவெண்ட்டி, அப்புறம் அடுத்து ஒரு பதினேழு, ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரரூவா இது வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கு அடுத்து என்னுடைய ஸ்டே என்னுடைய ஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஒரு சிலருக்கு பாஸ்போர்ட் ரொம்ப இமீடியட்டாக வந்துடலாம், ஒரு சிலருக்கு ஒரு வாரம் ஆகலாம், ஒரு சிலருக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்கிட்ட ஃபஸ்ட்டு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் flexi ticket எடுத்துக்கோங்க. flexi டிக்கெட்னா நான் ரிட்டர்ன், ஐ மீன் நான் இந்த டேட்டில் ட்ராவல் பண்ணுறேன், ரிட்டர்ன் எப்போனாலும் வரலாம். ஸோ அப்படின்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளைட்டை முன்ன பின்ன போட்டுக்குவேன் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா. ஸோ அதுக்கு பேர் வந்து flexi ticket. So for example, நான் இங்கேருந்து பத்தாந்தேதி கிளம்புறேன், இருபதாந்தேதி வர்றோம் அப்படிங்கிறது நம்ம போடுற ஃபிக்ஸட் டிக்கெட்டு. ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன நான் பதினேழாம் தேதி கூட ரிட்டர்ன் வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா, அதுக்கு வந்து ஏர்லைன் புக் பண்ணுறப்போ ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ ஆகும்னு நினைக்கிறேன். நான் அதை எடுக்காமல் சரி ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல நான் அங்கே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் டிக்கெட் போட்டேன். பட் அது நல்ல டிசிஷனாக கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. நான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கணுன்னே நான் சொல்லுவேன். சரி நம்ம இருபதாயிரரூவா ஆகுது, இன்னொரு இருபத்தி ரெண்டாயிரரூவா ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு flexi ticket போட்டு எடுத்துருந்துருக்கலாம். பட் நான் அதை பண்ணாமல் இருந்தது வந்து நான் பண்ண தப்பாக தான் நான் கன்சிடர் பண்ணுறேன். ஸோ சப்போஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக flexi ticket போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டாயிரரூவா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே, ஏன்னா அங்கே நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம அங்கே Stay Cost இருக்குது, அங்கே இருக்கிற ஃபுட் காஸ்ட் இருக்குது, பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வரோம் அப்படின்னா அங்கான ட்ராவல் காஸ்ட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ டோட்டலாக இருக்கிறதே ஒரு நாளைக்கே அந்த ரெண்டாயிரரூவா செலவாயிரும். ஸோ எனக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஆச்சு. ஸோ இப்போ நான் என்னுடைய Stay Cost வந்து கிட்டத்தட்ட பத்து நாள் நான் இருந்தேன். நான் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ அட்டன் பண்ணேன். அடுத்த வார வியாழக்கிழமை வரைக்கும் ஒரு வீக் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ப்ராசஸ் லேட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம மண்டே வரைக்கும் போட்டு வச்சுக்கலாம். லைக் ஒரு வெனஸ்டேலேருந்து அடுத்த வெனஸ்டே முடிஞ்சு அதுக்கு அடுத்த மண்டே வரைக்கும் நான் போட்டிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட பத்து நாளைக்கான ஸ்டே பத்து நாளைக்கான ஸ்டே வந்து அப்ராக்சிமேட்டாக பத்து பதினோரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட மினிமம் எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் வரலாம். எனக்கு வந்து அது எட்டாயிரம் ரூபாயா ஆச்சு. ஸோ எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஸ்டேக்கு மட்டும். ஸோ அப்புறம் ஃபுட்டுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் இந்தியன், நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து இந்தியன் காஸ்ட்டில் தான். ஸோ தேர்ட்டி செவன் ப்ளஸ் ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக அவர் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரரூவா வச்சாலும் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். Thirty seven plus forty five, thirty seven plus ஒரு எயிட்டு ஃபார்ட்டி ஃபைவ், அது போக இன்னொரு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சாயிரரூவா பக்கம் வருது. ஸோ இது வந்து ஃபுட், ஐ மீன் பேசிக்கான ஒரு ஃபுட்டு. ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடடாக இருக்கலாம், ஒரு சில இடங்களில் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடடாக இருக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. பட் என்னதான் இருந்தாலும் லஞ்சு டின்னர் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப மினிமல் காஸ்ட்டே போனாலும் இவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்பென்ஸோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற கடைசி ஒன்று ரெண்டு எக்ஸ்பென்ஸ்ன்னு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அங்கே இருக்கிற கம்யூட்டேஷன். இப்போது நீங்கள் எம்பசிக்கு பக்கத்தில் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக ஒரு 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 கிலோமீட்டர் தூரத்தெல்லாம் இடம் பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அட்லீஸ்ட் மினிமம் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளால் நடந்து போயிட்டு வர முடியாது. ஆர் நீங்கள் வேறு ஒரு சிட்டியில் வேறு ஒரு கண்ட்ரியில் போய் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பக்கத்தில் எங்கேயாவது சுற்றி பார்ப்பீங்க. ஸோ அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்து மினிமம் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் தௌசண்ட் போச்சு. நான் சொல்கிறது டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும். ஸோ ஒரு சிக்ஸ் டு செவன் தௌசண்ட் மட்டும் போகுது அப்படின்னா அது ஒரு செவன் தௌசண்ட் வச்சோம் அப்படின்னா லைக் ஒரு சிக்ஸ்டி டூ தௌசண்ட் பக்கம் ஆச்சு. ஏன்னா எனக்காச்சு, நான் வந்து அப்பப்போ வெளியில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். அண்ட் வந்து இப்போது நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் புதன்கிழமை போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா மண்டே நைட் இங்கேருந்து கிளம்பி போனேன். மண்டே நைட் இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அங்கே ஒரு மண்டே நைட் இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அங்கே டியூஸ்டே காலையில் போனேன். டியூஸ்டே காலையில் இருந்துட்டு போய் இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நடந்து வர முடியுமா, பக்கத்தில் என்ன ப்ரொசீஜர் இருக்குது, அது எல்லாத்தையும் எனக்கு பார்க்குறதுக்கு எனக்கு டியூஸ்டே ஃபுல்லாக செலவாச்சு. அப்புறம் மறுபடியும் வெனஸ்டே போனேன். வெனஸ்டே போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் இந்த இடத்துல போய் பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ I மீன் அந்த எம்பசியில் கிடையாது, வேற ஒரு இடம். ஸோ அது எந்த பிக்கப் பாயிண்ட், லொக்கேஷன் லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ இருக்கும். ஸோ முடிஞ்சால் அதையும் பாருங்கள். ஸோ வேற ஒரு இடம்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நான் போகணும். ஸோ அந்த இடம் அந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு டைம் போயிட்டு வர்றது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து நம்ம போகிறோம் அப்படின்னா கரெக்டாக எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும்னு சொல்ல முடியாது. ஸோ கரெக்டான ஆனால் இப்போ உங்கள் நம்ம வெனஸ்டே அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை கிடச்சிரும் அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலருக்கு வெள்ளிக்கிழமையே வந்துருச்சு. ஸோ அப்போ வெள்ளிக்கிழமை நம்ம போகாமல் இருக்க முடியாது. ஸோ இப்போ மெயிலில் அப்டேட் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அது ப்ராப்பராக அப்டேட் ஆகலை. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற யூஎஸ் விசாக்கே அது ப்ராப்பராக அப்டேட் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இல்லை. ஏன்னா எனக்கே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்துச்சு. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டைம் போயிட்டு வர மாதிரி இருக்கலாம். ஸோ அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ஆகுது. ஸோ சப்போஸ் வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு வந்துருச்சு, நீங்கள் வந்து வாங்க அப்படின்னா நீங்கள் பொறுமையாக நீங்கள் பொறுமையாக வந்து பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போக முடியாது. லைக் நீங்கள் ஒரு ஒரு டாக்ஸியோ ஒரு ஒரு பைக் டாக்ஸியோ நீங்கள் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ எக்ஸ்பென்ஸ் வந்து கிட்டத்தட்ட டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். ஸோ இது வந்து இன்னொரு சைடு இருக்குது. ஸோ அந்த எக்ஸ்பென்ஸ்ன்னு வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் அந்த ஒரு six thousand to seven thousand வச்சுருக்கிறேன். So now it brings to sixty two thousand. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிம் கார்டு. நான் வந்து எந்த ஒரு ட்ராவலர் எந்த ஒரு ஊருக்கு தனியாக போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நம்ம சேனலில் நம்ம நிறைய டைம் சொல்லியிருப்போம். மூணு விஷயம் நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு வந்து லோக்கல் கரன்சி மாற்றிக்கோங்க. செகண்டு வந்து அந்த சிம் கார்டு எடுத்துக்கிறது பெட்ரு. தேர்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஸ்டேயை புக் பண்ணிவிட்டு அந்த கண்ட்ரிக்குள்ளே போகிறது ரொம்ப பெட்டர் நான் சொல்லுவேன். ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சிம் கார்டுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு நம்ம ஊர் மதிப்பில் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு சிம் கார்டு எடுத்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு நிறைய இன்டர்நெட் கொடுத்துச்சு. நான் இருந்த பத்து பதினோரு நாளுக்கும் எனக்கு எந்த ஒரு சேலஞ்சும் இல்லை. ஸோ வெறும் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா பக்கம் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே அது சார்ட் அவுட் பண்ணிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது ஆட் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் பக்கம் ஆகுது. ஸோ இது தவிர்த்து எனக்கு இந்தியாக்குள்ளே கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் செலவு இருந்துச்சு. அந்த டாக்குமெண்டேஷனுக்கு செலவு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டுக்கலாம். அப்புறம் ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோகிராஃப் வந்து நான் பண்ண தப்பு வந்து இங்கே நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு காமெடி பண்ணேன், அங்கே போய் அங்கே ஒரு காமெடி பண்ணேன். ஸோ எனக்கு அந்த கிட்டத்தட்ட டபுள் எக்ஸ்பென்ஸாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் கேட்டால் இது ரெண்டையும் சேர்த்து எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய். ஸோ இதெல்லாம் தான் பேசிக்காக எனக்கான செலவு. இதில் எது வரல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த sixty four or sixty five thousand டோட்டலாக வர்ற இந்த சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் தான் என்னோட எக்ஸ்பென்ஸாக நான் சொல்லுவேன். இதில் நான் என்னென்னலாம் கவர் பண்ணல அப்படின்னா, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் லக்ஸூரியஸாக ஏதாவது ட்ரை பண்ணணும், ஏதாவது ஒரு போட் ரைடு, ஏதாவது ஒரு பீச் ரைடு அப்படின்னு ட்ரை பண்ணோம், நம்ம வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரை பண்ண போகிறோம், ஒரு ஸ்பா ட்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் இங்கே ஆட் பண்ணலை. எக்ஸ் எக்ஸாட்டிக் ஃபுட் சம்மந்தமாக நான் எதுவுமே இங்கே ஆட் பண்ணல. ஸோ பேசிக்காக நான் எனக்கு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த ஊரில் போய் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு எனக்கு நான் போன கண்ட்ரிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு. இது போக நிறைய பேர் வேணும் அப்படின்னா கன்சல்டிங் போனாங்க. கன்சல்டிங் வந்து லைக் us visa வந்து சி அகைன் நான் சொல்கிறது இது இதுக்கும் ஒர்க் பர்மிட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ ஒர்க் பர்மிட்டுக்காக நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ் ஆகாது. இது ப்ராப்பராக ட்ராவல். நான் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து யூஎஸ் ட்ராவல் பண்ணி ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே வந்து யூஎஸ் ட்ராவல் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி வீடியோஸ் போடலான்னு நான் இருக்கேன். ஸோ அந்த பர்பஸ்க்காக அதை எடுத்தேன் அப்படிங்கிறதுனால இது ஒரு traveller visa, B one or B two traveller tourist visa. So இந்த வீசாக்காக எனக்கு இதெல்லாம் ஆச்சு. ஸோ இதுக்கான டாக்குமெண்டேஷன், இதுக்கான ஃபோட்டோகிராஃப்கான டோட்டல் ப்ராசஸிங் மட்டும்தான் இது. ஸோ இந்த ஒரு ஆங்கிளில் மட்டும் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு சிலர்கிட்ட அவங்களுடைய வீடியோஸை பார்த்து கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டேன். ஸோ கன்சல்டேஷன்னா அதுக்கு ஒரு ஃபீ இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து நம்ம நம்மளை ரெடி பண்ணுவாங்க. லைக் இதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொல்லணும், இதெல்லாம் நீங்கள் டெஃப இதை நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு டெஃபினட்டாக கிடையாது. ஸோ அப்படின்னு ஒரு ஆங்கிள் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு கன்சல்டேஷன் எடுக்கிறதுக்கு உங் ஏன்னா நம்ம இவ்வளோ செலவு பண்ணி வீசா எடுத்து அதுக்கப்புறம் இவ்வளோ செலவு பண்ணி போய் சுற்றி பார்க்கலான் இருக்கும்போது அந்த கன்சல்டேஷன் எனக்கு ஹெல்ப் ஆச்சான்னு கேட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஹெல்ப் ஆச்சு. ஸோ அதுக்கு வந்து ஒரு டென் தௌசண்ட் பக்கம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ இது பார்க்கும்போது டோட்டலாக எனக்கு தெரிஞ்சு செவன்ட்டி ஃபைவ்க்கு கீழே வாய்ப்பே கிடையாது.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு மேலே வந்து லைக் நீங்கள் உங்களை வருத்திக்கிட்டு தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு us visa ஸ்டார்டிங்லேருந்து கையில் ஸ்டிக் ஸ்டாம்ப் ஆகி கையில் கிடைக்கிற வரைக்கும் எனக்கான எக்ஸ்பென்சஸ். ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் முன்ன போய் சப்போஸ் நீங்கள் ரெண்டு பேர் போகிறீங்க அப்படின்னா அது இன்னும் டபுள் ஆகும். சப்போஸ் நீங்கள் ஒரு குரூப், ஏன்னா இப்போ நான் எடுத்த இடத்துலேயே வந்து ஒரு ஃபேமிலி வந்து எடுத்தாங்க, ஒரு ஹஸ்பண்ட், ஒரு ஒய்ஃபு, ஒரு ஏழு வயசு பையன் நினைக்கிறேன், இந்தியன் ஃபேமிலி தான். ஸோ அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டு மாறலாம். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன், இந்த ஒர்க்கு இதெல்லாம் வச்சு இந்த பட்ஜெட்டில் என்னால் பண்ண முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து எக்ஸ்பென்சஸ் ரிலேட்டடாக யூஎஸ் விசாவை நான் பார்த்த விதம். ஸோ சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எந்த பகுதி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா. நான் ஆக்சுவலாக எல்லா கொஸ்டின்ஸையும் வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பத்து கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் வந்துடுச்சு அப்படின்னா அது சம்மந்தமாக ஒரு வீடியோ வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது போக லைக் எந்த லொக்கேஷன் ஆங்கிளில் ஒரு வீடியோ வரும், அது போக வந்து நான் பேமெண்ட் ஆங்கிளில் ஒரு வீடியோ வரும், டோட்டலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுறேன். ஸோ இது தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. நிறைய ட்ராவல் வீடியோஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ட்ராவலராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான countries like Turkey, Albania, Japan, அப்புறம் கொஞ்சம் துபாய், அப்புறம் இன்னும் ஒரு சில கண்ட்ரீஸ் ரஷ்யா, நம்ம அதெல்லாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ உங்களுக்கு சப்போஸ் இது வரைக்கும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.